ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மிதுன ராசி நண்பர்களுக்கு அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜனவரி மாத கிரக நிலைகள், ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஜனவரி மாத கிரக பயிற்சிகள் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜனவரி 5ஆம் தேதி புதன் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் 7ஆம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் வந்து ஜனவரி 15ஆம் தேதி சூரியன் வந்து மகரத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் 8ஆம் இடம் சொல்லக்கூடிய மகரத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி 22 செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு வந்து 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். அதாவது வக்கரகதியில் வந்து வந்துட்டு இருக்கிறார் செவ்வாய் பகவான். ஜனவரி 22ஆம் தேதி ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். அதுக்கப்புறம் ஜனவரி 25ஆம் தேதி புதன் வந்து மறுபடியும் வந்து மகரத்துக்கு வந்து போகிறார். ரொம்ப வேகமாக வந்து ஜனவரி மாதத்தில் வந்து புதன் வந்து பயணப்படுறார். அடுத்தது ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிரன் வந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இது மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் வந்து மறைவு ஸ்தானத்தில் வந்து கடந்த மாதங்களில் வந்து இருந்தார். இப்போ வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு வந்து ஜனவரி 5ஆம் தேதி வந்து பயிற்சி ஆகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி 6லேயோ 8லேயோ 12லேயோ மறையிறது வந்து அவ்வளவு சாதகமான பலனை வந்து கொடுக்காது. ஏன்னா மறைவு ஸ்தானங்களில் வந்து ராசி அதிபதி போகும்போது ஒரு முழு யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்காது. எதையுமே வந்து ஒரு போராடி பெறக்கூடிய ஒரு தன்மையை தான் வந்து கடந்த மாதங்களில் வந்து கொடுத்துருப்பார். இப்போ வந்து அவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசியை வந்து புதன் வந்து பார்க்கறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். புதன் வந்து ராசியை பார்க்கறதே சிறப்பு. அவரே ராசி அதிபதியாக இருந்து ஜென்ம ராசியை பார்க்கறது ஒரு கூடுதலான அமைப்பு, ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். அப்போ 1ஆம் இட விஷயங்கள் 7ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 1ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன ஓட்டங்கள், சுய முயற்சி, செயல்திறன், இதெல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து செயல்படும். அப்புறம் நோய் எதிர்ப்பு திறன் வந்து நல்ல முறையில் வந்து இருக்கும். நோய் எதிர்ப்பு திறன் வந்து நல்லாவே இருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து எதையுமே அனுபவிக்கிற யோகம் வந்து முழுமையாக வந்து கிடைக்கும். ஜென்ம ராசியை வந்து ராசி அதிபதி பார்க்குறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். அப்புறம் வந்து ஏழாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஏழாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா கலத்தரஸ்தானத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கணவன் மனைவி உறவு வந்து நல்லாவே இருக்கும். ஏழாம் இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகும்போது திருமண வாழ்க்கையில் ஏதாவது கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கடந்த மாதங்களில் வந்து ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வந்திருக்கும், கருத்து வேறுபாடுகள் வந்து வந்திருக்கும். தேவையில்லாமல் வாழ்க்கை துணைக்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து பண்ணியிருப்பீங்க. அந்த சண்டைக்கு வந்து நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து ஏழாம் இடத்துக்கு போகும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. அப்புறம் நம்ம சந்தி கூட்டு தொழில் அப்படிங்கிறது ஏழாம் இடம் தான். அப்படிங்கும்போது அந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்துலையும் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் புதன் சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். புதன் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து நல்ல பேச்சாற்றல், எழுத்தாற்றல், அப்புறம் நண்பர்கள் மூலியமாகவோ மாமன் மூலியமாகவோ வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் வந்து அமர்ந்திருக்கிறார். இவர் ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் வந்து ஏழாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஜனவரி 15ஆம் தேதி வந்து மகரத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். தைரிய வீரிய அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஜென்ம ராசி பார்க்கறதுனால ஒரு மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடைவீங்க. ஏன்னா மூன்றாம் அதிபதி வந்து ராசி பார்க்கும்போது எந்த ஒரு செயல்லையும் வந்து இறங்குறது வந்து மூன்றாம் அதிபதி தான். இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது, அண்டை வீட்டாருடைய சப்போர்ட் கிடைக்கிறது. ஏன்னா மூன்றாம் அதிபதி தான் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களை வந்து குறிக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க நமக்கு உதவி செய்யவங்கள் வந்து அந்த மூன்றாம் அதிபதி தான் குறிக்கும். அப்போ அவர் வந்து ஜென்ம ராசி பார்க்கும்போது ஒருத்தங்க மூலிமா வந்து ஒரு உதவிகள் வந்து கிடைக்கும். ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 8ல் மறையிறதுனால அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மனோதைரியம் வந்து குறையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 8க்கு போகிறது சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே குருவுடைய பார்வையில் வந்து வருவார். அப்படிங்கும்போது ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் ரெண்டுமே இருக்குது. உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய எதிரிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. யார்கிட்டையாவது அவசரப்பட்டு பேசிட்டு அதை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். தனஸ்தானத்தில் அவர் இருக்கிறதுனால யார்கிட்டையாவது பணம் கொடுக்கறது இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே வச்சுக்காதீங்க. பேச்சுவார்த்தையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜனவரி 22ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு எதிரிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து வர்றார் வக்கரகதியில். அப்படிங்கும்போது எதிரிகளுடைய தொல்லைகள் வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஆனால் என்ன இருந்தாலுமே உங்கள் ராசியாதிபதி வந்து 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஈஸியாக ஜமாளிச்சுட்டு போயிடுவீங்க. எதிரிகளுக்கு வந்து பலம் இருக்காது, உங்களுக்கு தான் பலம் ஜாஸ்தியாக இருக்கும். சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறது சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறார். சுகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல போகிறது. அந்த 4ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து கடந்த மாதங்களில் வந்து சரியில்லைனாலும் இந்த மாதங்களில் வந்து நல்ல முறையில், அதாவது ஜனவரி மாதத்தில் வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கறக்குண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, சுக மேன்மைகள் நடக்கிறது, தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறது 4ஆம் இடம் தான். அந்த அதிபதி போய் ராசிக்கு 7ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் அமர்றது வந்து கல்வியில் வந்து ஒரு நல்ல மதிப்பெண்களை எடுக்கிறது. வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். யோகாதிபதி வந்து கடந்த மாதங்களில் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். உங்கள் ராசியாதிபதியும் வந்து கடந்த மாதங்களில் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து உங்கள் ராசிக்கு 8ல் இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்தில் வந்து 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் யோகாதிபதிகள் 2 பேருமே இருக்கிறாங்க. 9ஆம் இடத்துல வந்து சனி பகவானும் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகாதிபதி, சுக்கிரனும் வந்து யோகாதிபதி. இவங்க 2 பேருமே வந்து 9ஆம் இடத்துல பலமாக இருக்கிறது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்போ 5ஆம் இட விஷயங்கள், 9ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதிர்ஷ்டமான விஷயங்கள், மன மகிழ்ச்சி ஏற்படுறது, குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது, தெய்வ அனுகிரகம் வந்து கிடைக்கிறது, குலதெய்வ வழிபாடு வந்து நடக்கிறது. அதாவது குலதெய்வ கோயிலுக்கு வந்து ஒரு சில பேர் வந்து போயிட்டு வருவாங்க. முன்கூட்டியே உணர்வீங்க, இது நல்லது நடக்க போகுது அப்படின்னா அது கட்டாயம் வந்து நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இளமை பருவத்தில் இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் வந்து யோகாதிபதிகள் வந்து இணையிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா சனியும் வந்து பலமாக அந்த இடத்துல இருக்கிறார், சுக்கிரனும் வந்து இருக்கிறார். அப்படிங்கும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்புறம் 9ஆம் இட விஷயங்களும் வந்து நல்லாயிருக்கும். 9ஆம் இடத்துல என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா தந்தை சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். குருநாதருடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். அப்புறம் நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செஞ்சுட்டு வருவாங்க. அப்புறம் 9ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு, வெளி மாநிலத்தையும் வந்து குறிக்கிறது, உயர் கல்வியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ அந்த இடத்துல போய் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதி அமர்றதுனால அந்த உயர்கல்வியிலையும் வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பெண்கள் கிடைக்கிறது. அது சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. மிதுன ராசிக்காரங்க வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி இந்த 3 நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அந்த நாளில் வந்து ஏதாவது ஒரு முக்கிய விஷயத்தை வந்து நீங்கள் தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 28ஆம் தேதி அன்னைக்கு தான் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து வருது. அந்த நாளில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்துலையும் ஈடுபடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க வந்து அடுத்தது வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 7, ஜனவரி 15, ஜனவரி 25 இந்த 3 நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். அந்த 3 நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த விஷயத்தை ஆரம்பிச்சிங்கனாலும் உங்களுக்கு சாதகமாகவே அது முடியும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 29ஆம் தேதி. ஏன்னா அந்த நாளில் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ புதிய முயற்சிகளோ எதையுமே வந்து செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறத வந்து சிறப்பு. புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 21ஆம் தேதி இந்த 3 நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். நல்ல ஒரு விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 3ஆம் தேதி தான் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். அதனால் அந்த ஜனவரி 3ஆம் தேதி மட்டும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தொடங்காதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே ஈடுபடாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. யாருக்கிட்டையுமே ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து வரும். அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 5ஆம் எண்ணை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. வழிபாடுன்னு பார்க்கும்போது புதன்கிழமை தோறும் வந்து நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. மகாவிஷ்ணுவை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் டைம் இருக்கும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். புதன் வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆவார். அதுக்கப்புறம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்கும். நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களே வந்து ஜனவரி மாதத்தில் நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.